வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sankaramoorthy. Welcome to my YouTube channel English Pesa Viruppama. இது 30 days free spoken English course. இன்றைக்கி டே 11. இன்றைக்கி டே 11 என்ன பார்க்க போகிறோம்னா, Present Perfect Continuous Tense வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது மறுப்பு வாக்கியம்னு பேர். தமிழில் வந்து மறுப்பு வாக்கியம், மறுப்பு வாக்கியம். ஓகேங்களா? பாசிட்டிவ் சென்டென்ஸ்னா உறுதி வாக்கியம், அதாவது நேர்மறை வாக்கியம். நெகட்டிவ் சென்டென்ஸ்னா மறுப்பு வாக்கியம், இல்லைன்னா எதிர்மறை வாக்கியம். ஓகேங்களா? இன்னைக்கு டே 11ல் அதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நேற்று என்ன பார்த்தோம்னா, நேற்று வந்து டே 10, அதில் வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்தோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் positive sentence, present perfect continuous டென்ஸில் வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்தோம். ஓகேங்களா? முதல் முறையாக யாரும் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நெகட்டிவ் சென்டென்ஸு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ்னால் என்ன, Present Perfect Continuous Tense-னா என்ன அப்படின்னு ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். பார்த்துட்டா தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்க புரியும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு 40 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சாம்பட்டியில் தான் வாழ்ந்தேன். இப்போயும் நான் ஆச்சாம்பட்டி வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் முடியலை, வேற ஊருக்கு போகலை. அதுதான் Present Perfect Continuous Tense. ஓகேங்களா? இப்போ அடுத்து இன்னொரு உதாரணம் பார்ப்போம். அறிவு 2 மணி நேரமாக படித்து கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு Present Perfect Continuous Tense. ஓகேங்களா? சீதா காலையிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள், அது ஒரு Present Perfect Continuous Tense. இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவன் தூங்கிக் கொண்டே இருக்கிறான், 2 மணி நேரமாக தூங்கிக் கொண்டே இருக்கிறான். அவன் 10 மணி நேரமாக படித்து கொண்டே இருக்கிறான். இதெல்லாம் Present Perfect Continuous Tense. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Present Perfect Continuous Tense-இல் நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி நம்ம உருவாக்குறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு வாக்கியம் பார்ப்போம். என்ன வாக்கியம்னா, இப்போ வந்து நான் நேற்று என்ன பார்த்தோம், நான் 40 வருடமாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம். அது வந்து positive sentence, present perfect continuous டென்ஸில் positive sentence. Negative sentence எப்படி சொல்லலாம்? நான் 40 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது தான் Present Perfect Continuous Tense-இல் நெகட்டிவ். ஓகேங்களா? இப்போ இதுக்கு நான் நான் 40 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கவில்லை. இது வந்து நெகட்டிவ். ஓகேங்களா? இப்போ வந்து நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு பாசிட்டிவ் சென்டென்ஸ் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் தான் முன்னாடி கொண்டு வரணும். இப்போ இங்கே வந்து சப்ஜெக்ட் யாரு? நான். நான்கிறத சப்ஜெக்ட். இப்போ நான்கு இங்கிலீஷில் என்ன? ஐ. ஐங்கிற சப்ஜெக்ட் தான் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதணும். ஓகேங்களா? ஐ. அதுக்கு அடுத்தது என்ன? ஆக்சிலரி வெர்பு. ஆக்சிலரி வெர்பு எதுன்னு பார்க்கணும். இப்போ I, you, we, தேங்கிற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் ஆக்சிலரி வெர்பு வந்து Present Perfect Continuous டென்ஸ்ல வந்து have been. ஓகேங்களா? இது நெகட்டிவ் சென்டென்ஸ்ங்கிறதுனால ஹேவுக்கும் பீனுக்கும் இடையில ஒரு நாட் மட்டும் சேர்த்தா போதும். இந்த ஹேவுக்கும் பீனுக்கும் இடையில ஒரு நாட்டு மட்டும் சேர்த்தா போதும். ஓகேங்களா? ஒரு நாட் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ அப்ப என்ன வரும்? I have not been, not been, I have not been, I have not been in, I have not been. அடுத்து என்ன? ஆக்ஸ் வெர்பு. வெர்பு கூட ஐந்து சேர்க்கணும். வாழ்ந்து கொண்டு இருக்கிறது லிவ். அப்ப லிவ் கூட ஐந்து சேர்த்தா living. I have been living in Achampatti. இன்னுனா இல்லுன்னு அர்த்தம். இல், ஓகேவா? இன் ஆச்சாம்பட்டினா ஆச்சாம்பட்டியில். I have been living in Achampatti for 40 years. 40 years. இப்போ வந்து இந்த ஃபாருங்கிறது ஏன் போடுறோம்னா எத்தனை வருடங்களாக அல்லது எவ்வளவு காலமாக, எவ்வளவு காலமாக அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு இப்போ இந்த ஃபாரை யூஸ் பண்றோம். ஃபாருங்கிறது எதுக்குன்னா எத்தனை வருடங்களாக அல்லது எவ்வளவு காலமாக அப்படிங்கிறதுக்கு வந்து ஃபார் டூ யூஸ் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் 50 வருடமாக, 2 நாட்களாக இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அதுக்கு வந்து இந்த ஃபாருங்கிற ப்ரிப்போசிஷன். இது வந்து பின்னாடி நம்ம பின்னாடி எக்ஸ்பிளைன் பார்க்கலாம். அடுத்து எப்போதிலிருந்து, அதாவது ஒரு தொடக்க நிலை, ஆரம்ப நிலை அப்படிங்கிறது குறிக்கிறது சின்ஸுங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தணும். சின்ஸ், சின்ஸ்னா எப்போதிலிருந்து, ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரியும், ஓகேங்களா? ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சா சின்ஸுங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தணும். எத்தனை வருட காலமாக அப்படின்னா ஃபாருங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ I have not been living Achampatti for 40 years. நான் ஆச்சாம்பட்டியில் 40 வருடங்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கவில்லை. ஓகேங்களா? இப்போ அடுத்து ஒரு சென்டென்ஸை பார்ப்போம். அறிவு காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான். அறிவு காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அறிவு காலையிலிருந்து அறிவு காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான். காலையிலிருந்து விளையாடிக்கிட்டே இருக்கான் அவன் அறிவு. இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்றது? இப்ப அறிவுங்கிற ஒரு பெயர் வந்திருக்கு. அறிவுங்கிற ஒரு பெயர். இந்த பெயர் வந்ததுனால என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து அறிவு அந்த பெயரை அப்படியே எழுதிக்கணும். இதான் சப்ஜெக்ட், அறிவு தான் சப்ஜெக்ட் இங்க. இப்ப அதுக்கு அடுத்து அறிவு வந்ததுனால ஹேஸ் பீன் அப்படிங்கிறது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு யூஸ் பண்ணணும். இப்ப நம்ம வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் பார்க்குறோம். அதனால வந்து அந்த ஹேஸுக்கும் பீனுக்கும் இடையில ஒரு நாட்டு. ஓகேங்களா? அந்த ஹேஸுக்கும் பீனுக்கும் இடையில ஒரு நாட்டு. அறிவு ஹேஸ் not been, இங்க வந்து விளையாடி கொண்டே இருக்கவில்லை அப்படின்னு சேர்த்துக்கலாம். இது விளையாடி கொண்டே இருக்கவில்லை. இது வந்து விளையாடி கொண்டே இருக்கிறாங்கன்னா பாசிட்டிவ் சென்டென்ஸ், விளையாடி கொண்டே இருக்கவில்லை நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்போ வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் நம்ம பார்க்குறோம். அதனால அறிவு ஹேஸ் not been. அடுத்து என்ன? வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்க்கணும். விளையாடுறதுக்கு பிளே இங்கிலீஷ்ல, அதுக்கு வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்தா பிளேயிங்.
Arivu has not been playing எப்பயிலிருந்து? காலையிலிருந்து. அப்ப காலையிலிருந்து எப்பொழுதுங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சின்ஸ்ங்கிற ப்ரிபோசிஷனை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேனே? அதனால வந்து சின்ஸ், சின்ஸ் மார்னிங், மார்னிங்னா காலையில. Arivu has not been playing since morning. Arivu காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது தான் இதோட சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு வெர்பை பார்ப்போம், இன்னொரு சென்டென்ஸை பார்ப்போம். ரமா மாலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். ரமா மாலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கிறாள்ங்கிறது வந்து என்ன sentence? Positive sentence. Present perfect கண்டினியூஸ்ல positive. இப்போ வந்து அதுக்கு நெகட்டிவ் எப்படி இப்போ யூஸ் பண்றது? ரமா காலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கவில்லை. ரமா காலையிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல negative sentence, present perfect continuous சென்டென்ஸ்ல negative sentence. இப்ப ரமாங்கிறது இங்க ஒரு சப்ஜெக்ட், ரமாங்கிறது ஒரு சப்ஜெக்ட். ரமாங்கிறது வந்து ஹேஸ் பீன் யூஸ் பண்ணணும், ஹேஸ் பீன்ங்கிற யூஸ் பண்ணணும். அதனால இங்க நெகட்டிவ்னால ஹேஸ் not been நம்ம சொல்றோம். ஹேஸ் not been cooking, சமைக்கிறது குக்கு, குக்கு கூட ஐஎன் சேர்த்து ING. Rama has not been cooking since morning. Rama காலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கவில்லைன்னா Rama has not been cooking since morning. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பார்ப்போம். அவர்கள் 2 மணி நேரமாக கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் 2 மணி நேரமாக கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் சென்டென்ஸ். பிரசன்ட் பர்ஃபெக்ட்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ், present perfect continuous சென்டென்ஸ்ல. இப்போ நம்ம நெகட்டிவ் பார்க்குறோம். அவர்கள் காலையிலிருந்து விளையாடி கொண்டே 2 மணி நேரமாக விளையாடி கொண்டே இருக்கவில்லை. அவர்கள் 2 மணி நேரமாக விளையாடி கொண்டே இருக்கவில்லை. அவர்கள் 2 மணி நேரமாக அவர்கள் 2 மணி நேரமாக கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கவில்லை போடலாம். கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கவில்லை. இப்ப என்ன சொல்ல போறோம்? அவர்கள் 2 மணி நேரமாக கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கவில்லை. இப்ப அவர்கள்ங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல தே. தே வந்திருக்கா? தேவுக்கு என்ன ஆக்சிலரி வெர்ப் பயன்படுத்தணும்? Have பீன்ங்கிறது யூஸ் பண்ணணும். இப்ப இது negative. Negative have not been, have not been. அடுத்து என்ன? கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கவில்லைங்கிறதுக்கு என்ன? கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கிறதுக்கு playing cricket for 2 hours. ஓகேங்களா? அவர்கள் 2 மணி நேரமாக கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கவில்லை. They have not been playing cricket for 2 hours. They have not been playing cricket for 2 hours. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு டெஸ்ட். நீங்க அந்த டெஸ்ட்ல வந்து நீங்க தான் சொல்ல போறீங்க. இந்த நீங்க ஓகேவா? நான் 2010இலிருந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை. நான் 2010இலிருந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸு. Present perfect கண்டினியூஸ்ல negative sentence. நான் 2010இலிருந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை. இப்ப நான்கிறது ஐ, ஐங்கிற சப்ஜெக்ட் வந்தா have not been அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டு வரணும். I have not been learning English Since 2010. இப்போ ஐங்கிறது சப்ஜெக்ட், have not பீன்ங்கிறது ஆக்சிலரி வெர்பு, ஹேவுக்கு not இடையில ஒரு ஹேவுக்கும் பீனுக்கு இடையில ஒரு நாட் சேர்க்கிறோம். லேர்னிங்கிறது லேர்ன்ங்கிறது லேர்ன் இப்போ கற்றுக்கிறது, இங்கிலீஷை கற்றுக்கிறது, லேர்ன் பண்ணுறது. அதனால வெர்புக்கு ஐ சேர்த்தா லேர்னிங் இங்கிலீஷு, லேர்னிங் இங்கிலீஷ். சின்ஸ்னா என்ன? கால 2010இலிருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சிருச்சு நமக்கு, எந்த எது எந்த எப்பொழுதுல இருந்துன்னு. அதனால சின்ஸுங்கிற ப்ரிப்போசிஷன் வந்து யூஸ் பண்றோம். சின்ஸ் 2010. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கிறேன். ஓகேங்களா? நாம் 3 வருடமாக MBA படித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம் 3 வருடமாக இல்ல, நாம் 2 வருடமாக MBA படித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம் 2 வருடங்களாக MBA படித்துக் கொண்டே இருக்கவில்லை. நெகட்டிவ், அதனால இருக்கவில்லைன்னு போடுறோம். நாம் 2 வருடங்களாக MBA படித்துக் கொண்டே இருக்கவில்லை. இப்ப நாம்ங்கிறதுக்கு விக்கு என்ன பண்ணணும்? Have not been, have not been studying MBA, STUDI studying MBA என்ன பண்ணும்? For 2 years, for 2 years. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த ஃபார் என்னால் யூஸ் பண்ணணும்னா, அதாவது கால அளவை குறிக்கிறது, டூரேஷன். இந்த டூரேஷன் வந்து தெரிஞ்சிருச்சு நமக்கு. டூரேஷன் 2 வருடங்களாகங்கிறது டூரேஷன் தெரிஞ்சிருச்சு, எவ்வளவு காலம் அப்படிங்கிறது. அதனால வந்து ஃபாருங்கிறத நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி இல்ல, ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சா 2 மணிலிருந்து, 4 மணியிலிருந்து, காலையிலிருந்து, மாலையிலிருந்து, நேற்றிலிருந்து, இது மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சா வந்து நம்ம வந்து சின்ஸுங்கிற ப்ரிப்போசிஷனை நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு. இப்போ டெஸ்ட்ல வந்து பாருங்க, அறிவு மாலையிலிருந்து தூங்கி கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது. நாங்கள் 2 நாட்களாக காத்து கொண்டே இருக்கவில்லை. நான் 2023இலிருந்து தமிழ் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை. அவள் 5 மணி நேரமாக வேலை செய்து கொண்டே இருக்கவில்லை. இதெல்லாம் Present Perfect Continuous Tenseல நெகட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வந்து அறிவுங்கிற ஒரு பெயர் வந்திருக்கு அப்படின்னு என்ன பண்ணணும்? அறிவுங்கிற பெயரை சப்ஜெக்ட், அதனால சப்ஜெக்ட் அப்படியே எடுத்துக்கிறோம். அறிவு.
அடுத்து என்ன பண்ணணும்னா அறிவுங்கிற பேர் வந்ததுனால ஹேஸ் பீன் அப்படிங்கிற ஆக்சிலரி வெர்பை பயன்படுத்தணும். இங்க வந்து நெகட்டிவ்ங்கிறதுனால ஹேவுக்கும் ஹேஸுக்கும் பீனுக்கு இடையில ஒரு நாட் சேர்த்து எழுதிக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? Has not been, Arivu has not been. அடுத்து வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்க்கணும். இங்க வெர்பு என்ன? தூங்கிக்கிறது தான் வெர்பு, ஸ்லீப்புங்கிறது வெர்பு. அப்ப வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்து என்ன ஆகும்? ஸ்லீப்பிங் ஆகும். Sleeping. Arivu has not been sleeping. எதுல இருந்து? ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சிருச்சுங்க, மாலையிலிருந்துன்னு. ஓகேங்களா? அதனால வந்து என்ன நம்ம யூஸ் பண்ணணும்? ஃபார் யூஸ் பண்ணணுமா, சின்ஸ் யூஸ் பண்ணணுமா? சின்ஸ் தான் யூஸ் பண்ணணும். Since evening. ஓகேங்களா? Arivu has not been sleeping since evening. Arivu மாலையிலிருந்து தூங்கிக் கொண்டே இருக்கவில்லை. ஓகேவா? இப்ப அடுத்து, நாங்கள் 2 நாட்களாக காத்து கொண்டே இருக்கவில்லை. நாங்கள் 2 நாட்களாக காத்து கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிறது வந்து இப்ப நாங்கள்ங்கிற சப்ஜெக்ட் வந்திருக்கு. நாங்கள்ங்கிற சப்ஜெக்ட் வந்ததுனால அப்படியே சப்ஜெக்ட் அப்படியே எழுதிக்கிறோம். வீணா நாங்கள். அடுத்து வி வந்ததுனால have been சேர்க்கணும். இங்க வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் இருக்கிறதுனால ஹேவுக்கும் பீனுக்கு இடையில ஒரு நாட் சேர்க்கணும். அப்ப we have not been. அடுத்து வெர்புங்கிறது என்ன? காத்து கொண்டே இருக்கிறது. காத்துக்கிட்டு இருக்கிறது இங்கிலீஷ்ல வெயிட். அப்ப வெயிட் கூட ஐஎன் சேர்த்தா வெர்பு கூட waiting. Waiting. We have not been waiting. இங்க வந்து 2 நாட்களாக டூரேஷன் வந்துருச்சு. நான் கால அளவு தெரிஞ்சிருச்சு, எத்தனை எவ்வளவு வருஷம்னு. 2 நாட்களாக ஃபார். அப்ப ஃபார் தான் யூஸ் பண்ணணும். ஃபார் 2 டேஸ். ஓகேவா? புரியுதுங்களா? இப்ப நாங்கள் 2 நாட்களாக காத்து கொண்டே இருக்கவில்லை. We have not been waiting for 2 days. We have not been waiting for 2 days. ஓகேங்களா? அடுத்து நான் 2023இலிருந்து தமிழ் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை அப்படிங்கிற ஒரு Present Perfect Continuous டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்ஸு. இப்போ இங்கே வந்து நெகட்டிவ் ஐ, இப்போ ஐங்கிறது ஒரு சப்ஜெக்ட் வந்திருக்கு. ஐங்கிற சப்ஜெக்ட் வந்ததுனால have been use பண்ணணும். இது நெகட்டிவ் சென்டென்ஸுங்கிறதுனால ஹேவுக்கும் நாட்டு பீனுக்கு இடையில ஒரு நாட் சேர்க்கிறோம். I have not been. I have not been. அடுத்து என்ன? கற்றுக்கொள்றதுக்கு என்னங்கிறது லேர்ன். அப்ப லேர்ன் அந்த வெர்பு கூட ஐன் சேர்த்தானே ஆகும்? லேர்னிங்.
Learning. I have not been learning Tamil. எதுலேருந்து? இங்கே கால அளவு தெரிஞ்சிருச்சு, ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. அதனால சின்ஸ் 2023. ஓகேங்களா? I have not been learning Tamil since 2023. நான் 2023லேருந்து தமிழ் கற்றுக்கொண்டே இருக்கவில்லை. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போவோம். அவள் 5 மணி நேரமாக வேலை செய்து கொண்டே இருக்கவில்லை. இது ஒரு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல கண்டினியூஸ்ல என்ன ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸு. நெகட்டிவ்ங்கிறதுனால நம்ம ஹேவுக்கும் இப்போ இங்கே என்ன அவள் வந்திருக்கு. அவள் வந்ததுனால என்ன, அவளுங்கிறது சி, சி ஹேஸுக்கும் பீனுக்கும் இடையில ஒரு நாட்டு, ஹேஸ் not been. அடுத்து வெர்பு என்ன, வெர்பு இருந்து வேலை செய்யுது, வேலைக்கு என்னங்கிறது ஒர்க்கு. அப்போ வெர்பு கூட ஐந்து சேர்த்தா working. She has not been working 5 மணி நேரமாக. டூர் கால அளவு வந்துருச்சுங்க, கால அளவு வந்துருச்சு. அதனால என்ன சேர்க்கணும்? சின்ஸா ஃபாரா? நீங்க சொல்லுங்க. For 5 hours. ஓகேங்களா? அவள் 5 மணி நேரமாக வேலை செய்து கொண்டே இருக்கவில்லை. She has not been working for 5 hours. ஓகேங்களா? ஓகேங்களா? வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் 2010லிருந்து கபாடி விளையாடி கொண்டே இருக்கவில்லை. நான் 2010லிருந்து கபாடி விளையாடி கொண்டே இருக்கவில்லை. அடுத்து, அவள் 20 வருடமாக நடித்து கொண்டே இருக்கவில்லை. அவள் 20 வருடமாக நடித்து கொண்டே இருக்கவில்லை. நாங்கள் 2024லிருந்து போய்கொண்டே இருக்கிறோம். நாங்கள் 2024லிருந்து போய்கொண்டே இருக்கிறோம். அடுத்து, பாரதி 1 மணி நேரமாக வாசித்து கொண்டே இருக்கவில்லை. பாரதி 1 மணி நேரமாக வாசித்து கொண்டே இருக்கவில்லை. ஓகேங்களா? இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் பாசிட்டிவ் இன்டர்கேட்டிவ், இன்டர்கேட்டிவ்னா கேள்வி கேட்கறது, பாசிட்டிவ் இன்டர்கேட்டிவ் சென்டென்ஸ் வந்து பார்ப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.